இந்த உடல் மொழியை கவனிக்கணும். இன்னைக்கு நிறைய ஃபாஸ்ட் ஃபுட், நிறைய துரித உணவுகளை நாம சாப்பிட்றதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு 4 விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கடைபிடிச்சோம்னா வாழ்க்கையில ரொம்ப ஆரோக்கியமா இருக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகமே பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல நம்ம எதற்காக ஓடுறோம் அப்படின்னு சொன்னா பொருளாதாரம், ஏதோ அடுத்த கட்ட நகர்வுக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த பொருள் சேர்த்து அந்த பொருளை அனுபவிக்கிறதுக்கு நம்மளுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கான்னா கண்டிப்பா அது கேள்விக்குறியா தான் இருக்கு. இப்ப இந்த உடலை ஆரோக்கியமா எப்படி வச்சு சந்தோஷமா இந்த வாழ்க்கையை, பொருளாதாரத்தை நல்லபடியா சேகரிச்சு அதை எப்படி நம்ம சந்தோஷமா அனுபவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு காணொளி தான் இந்த காணொளி. நம்மளுடைய இந்த உடலை தினசரி கவனிக்கணும். இந்த உடல் மொழியை கவனிக்கணும். உடல் என்ன சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தை கவனிச்சு ஒவ்வொரு நாளும் அதற்கான விஷயங்களை கொடுக்கணும். தினசரி ஒரு 30 நிமிடம் உடல் பயிற்சி, யோகா, ஏதோ ஒரு விஷயங்கள் நம்ம உடலுக்கான பயிற்சி கொடுக்கணும். தினசரி நாம உண்ணக்கூடிய உணவு முறைகள் ஆரோக்கியமான உணவு முறைகளாக மாற்றணும். நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்ட சிறுதானியங்கள் ஒட்டுமொத்த விஷயங்களையும் குறைஞ்சபட்சம் நம்ம கொண்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணணும். இன்னைக்கு நிறைய ஃபாஸ்ட் ஃபுட், நிறைய துரித உணவுகளை நம்ம சாப்பிட்றதுக்காக ரொம்ப விரும்பி அதற்காக நேரம் கொடுக்குறோம். ஆனா அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். அப்படி நம்ம தினசரி விஷயங்களை நம்ம கவனிக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு 4 விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கடைபிடிச்சோம்னா வாழ்க்கையில ரொம்ப ஆரோக்கியமா இருக்கலாம். அது என்ன அப்படின்னு சொன்னா, நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2. தினசரி என்ன 2? தினசரி 2 முறை காலை கடன் முடிக்கணும். நம்மளுடைய கழிவு தேக்கம் தான் நோயாக மாறுது. தினசரி 2 முறை நம்மளுடைய காலை கடன் எப்படி நம்ம முடிக்கிறோமோ அதே மாதிரி மாலை குறைஞ்சபட்சம் போயிட்டு உடனே வந்துடக்கூடாது. அதை சரியா நம்மளுடைய மலம் குடல் ஃப்ரீயா ரொம்ப சுலபமா ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை முடிச்சுட்டு வரணும். இப்படி தினம் 2 முறை அந்த விஷயத்தை கவனிக்கணும். வாரம் 2 முறை, 2 முறை நல்ல சுத்தமான நல்லெண்ணெயில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதிகாலையில குளிச்சு சுடு தண்ணியில கொஞ்சம் கை வெதுப்பான தண்ணியில நம்ம குளிக்கணும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், மாதம் 2.
நம்முடைய வயிற்றுக்கு 2 நாள் மாதம் ஒரு முறை 2 முறை நம்ம உபவாசம், விரத காலங்கள், அமாவாசை, பௌர்ணமி, ஏதோ ஒரு காலங்கள்ல ஒரு வேளை மட்டும் சாப்பிடுறது, இல்ல பழங்கள் மட்டும் சாப்பிடுறது, அப்படி ஏதோ ஒரு விதமான 2 நாட்கள் விரதம் இருக்கணும். வயிற்றுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும். வருடம் 2. அடுத்த விஷயம் அது என்னன்னா, நம்மளுடைய 6 மாதத்துக்கு ஒரு முறை வயிற்றை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், பேதி எடுக்கக்கூடிய ஒரு விஷயம், அது வருஷத்துக்கு 2. இப்படி நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2, இந்த 4 விஷயத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நம்ம நடைமுறைப்படுத்தணும். தினசரி குறைஞ்சபட்சம் 30 நிமிடம் உடலுக்கு தேவையான உடற்பயிற்சிக்கு கவனம் கொடுக்கணும். தோடு ஆரோக்கியமான உணவு முறைகளையும் நம்ம கடைபிடிச்சோம்னா வாழ்க்கையில நாம எதற்காக வாழ்றோம், எதற்காக நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம், எந்த லட்சியத்திற்காக ஓடிக்கிட்டு இருக்கோமோ அந்த லட்சியத்தையும் ரொம்ப எளிமையா அடைய முடியும். அந்த விஷயத்தையும் நம்மளால அனுபவிக்க முடியும். நன்றி.